அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் MAWSல அடுத்த ரிசர்வ் லிஸ்ட் வந்து எப்போ அப்லோட் பண்ணுவாங்க அப்படின்னு நம்மக்கிட்ட எல்லாரும் கேள்வி கேட்டே இருக்காங்க. நம்மளும் அது சம்மந்தமாக வீடியோ நம்ம அப்லோட் பண்ணுறதே இல்லை. ஏன் அப்படின்னா, நமக்கு ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறோம்னா அந்த சோர்ஸ் வந்து உண்மையாக இருக்கணும் அப்படின்னு தான் வீடியோ அப்லோட் பண்ணுறோம். நம்ம வந்து தினமும் வீடியோ போடணும் அப்புறம் நான் வீடியோ போடுறது கிடையாது. கிடைக்கக்கூடிய சோர்ஸ் உண்மையாக இருக்கும்போது நம்ம அதை செக் பண்ணி தான் நான் வீடியோ அப்லோட் பண்ணுறோம். எனக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுற எத்தனையோ பேர் எனக்கு அனுப்பக்கூடிய எல்லா டாக்குமெண்ட்டையும் ஃபைலையும் RTI மனு அந்த வரக்கூடிய ரிப்ளைவையும் நான் பார்த்துட்டு அதில் எதை வீடியோ போடலாமோ அது உண்மையா அப்படின்னு நான் செக் பண்ணி தான் நான் வீடியோ அப்லோட் பண்ணுவேன். ஏன்னா நம்ம போடுற அந்த நியூஸை வந்து ஃபாலோ பண்ணுறதுக்குன்னு நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. ஸோ நம்ம அவங்களுக்கு வந்து ஒரு போலியான ஒரு நம்ம சொல்லக்கூடாது, இருக்கலாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லக்கூடாதுன்னா நான் வந்து கிடைக்கக்கூடிய இதை தான் நான் வந்து அப்லோடு பண்ணுறேன். இருந்தாலும் இந்த MAW சம்மந்தமாக நான் வந்துட்டு டெய்லி என்கிட்ட ஃபோன் பண்ணி நிறைய பேர் என்கிட்ட கேட்குறாங்க. அவங்க சொல்கிறாங்கன்னா, சார் உங்கள் நிலைப்பாடு என்ன அப்படிங்கிறத வந்து நீங்கள் பதிவு பண்ணிடுங்க வீடியோவா, அப்போ நான் தெரியும் அப்படின்னு நேற்று என்கிட்ட பேசினவர் அவருடைய இதை சொன்னார். அது உண்மையாக கூட இருந்துச்சு. ஸோ நம்ம நிலைப்பாடு என்ன அப்படின்னு இதில் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, லாஸ்ட்டாக வந்து MAWSல வந்து அவங்க வந்து ஜாயின் பண்ணி பயிற்சி முடிஞ்சு பயிற்சி நிறைவு பெற்று ஜாயின் பண்ணிட்டாங்க எல்லாருமே. AE, JE, TA அப்படின்னு சொல்லி எல்லாரும் அவங்க வந்து ஒர்க் பண்ணி ஜாயின் பண்ணுறாங்க. நம்மளும் வீடியோ போட்டிருந்தோம், எல்லாமே ப்ராப்பராக அப்டேட் பண்ணிட்டே இருந்தோம். இப்போ அடுத்த ரிசர்வ் லிஸ்ட் எப்போ வெளிவரும் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லைங்களா? அப்போ நம்ம நோக்கம் என்னவா இருந்துச்சு அப்படின்னா, இந்த MAWSல வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்க போகும்போது அங்கே உள்ள அந்த அஃபீஷியல் சொன்னது என்ன அப்படின்னா, வேகமா வந்து வேலை அதாவது அடுத்த லிஸ்ட் வந்து கண்டிப்பாக நாங்கள் வெளியிட்டுருவோம், ரிசர்வ் லிஸ்ட்டு வெளியிட்டுருவோம். ரிசர்வ் லிஸ்ட்டை வெளியிட்டு தான் அதன் மூலமாக தான் நாங்கள் வந்து திரும்ப வந்து நாங்கள் வந்து தேர்வு செய்வோம் அப்படிங்கிறது தான் அவருடைய கருத்தாக இருந்துச்சு. அந்த வீடியோ கூட எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஒரு தம்பி கேட்குறாரு, அவர் ரிப்ளை பண்ணுறாரு. அது பல குரூப்புகளில் வந்து இது பண்ண ஷேர் பண்ணாங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா, அந்த தம்பி கேட்பாரு, அதுக்கு வந்து அங்கே உள்ள அந்த ஆஃபீஸர் அவர் யாருன்னு தெரியல, அவர் ரிப்ளை பண்ணுறாரு. அந்த ஃபங்க்ஷனில் அந்த இதில் இந்த மாதிரி ரிசர்வ் லிஸ்ட்டை வந்து நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கோம், இன்னும் வந்து கூடிய விரைவில் நாங்கள் அப்லோடு பண்ணிடுவோம், என்றைக்குன்னு டேட் சொல்ல முடியாது, நாங்கள் அப்லோடு பண்ணுவோம்னு அப்பயே சொன்னாங்க சார். எப்போ அப்படின்னா, இந்த MAWSல ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கினாங்க பாருங்கள், பெரிய ஃபங்க்ஷன் வச்சு அப்பயே.
அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா, அவங்க அப்பாயின்மெண்ட் ஆகி, அப்புறம் ஒர்க் பண்ணி, அப்புறம் ட்ரைனிங் ஜாயின் பண்ணி, ட்ரைனிங் முடிஞ்சு இவங்க ஜாயின் பண்ணிட்டாங்க. அப்போ நம்ம வந்து ஃபோனில் கேட்கும்போது, நம்ம கேட்கக்கூடிய தகவல்கள் வந்து அவங்க வந்து ப்ரிப்பேர் ஆகிக்கிட்டு இருக்கு. 80% ஒர்க்கு முடிஞ்சிருச்சு. இனி வந்து அப்லோடு பண்ணிடுவோம், வெயிட் பண்ணுங்க. நவம்பருக்குள்ளே, அதாவது இந்த நவம்பர் ஃபஸ்ட் வீக்கில் வரும் அப்படிலாம் சொல்லியிருந்தாங்க. இப்போ என்ன ஆகிப்போச்சு, நம்ம அதுக்காக வெயிட் பண்ணுற நேரங்களில் திடீர்னு இந்த எதையோ ஒன்றை சர்ச் பண்ண போய் இந்த போஸ்டிங் சம்மந்தமாக ஒரு சம்பவம் வந்து அவங்க கைக்கு போய் அது ஒரு பேசு பொருளாகி இப்போ வந்து எல்லா கட்சியினுடைய மிகப்பெரிய ஆளுமைகளும் அதை பற்றி பேசி, அப்புறம் சம்மந்தப்பட்ட நம்மளுடைய MAWS டிபார்ட்மெண்ட்டே ஒரு ப்ராப்பரான ஒரு அறிக்கையை விட்டாங்க. அமைச்சர் நேரு ஐயாவும் அவங்க தரப்புலேருந்து அறிக்கை விட்டாங்க. அதுக்கு பிறகு எந்த விதமான இம்ப்ரூவ்மெண்ட்டுமே இல்லாமல் கிடக்கு. இப்போ ரிசர்வ் லிஸ்ட்டில் இந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்காமல் போனவங்க, வாங்கிட்டு ஜாயின் பண்ணாதவங்க எத்தனை பேர் அப்படின்னு கன்சர்ன் டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து எத்தனை பேர் ஜாயின் பண்ணலை அப்படிங்கிற அந்த ரிப்போர்ட்டு இந்நேரம் கண்டிப்பாக அவங்களுக்கு போயிருக்கும். அதுக்கு பிறகு அவங்க வந்து அந்த ரிசர்வ் லிஸ்ட்டை வந்து அவங்க ப்ரிப்பேர் பண்ணியிருப்பாங்க. அது ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை. ஏன் அப்படின்னா, இந்த இருக்கு இல்லையா ஃபைனல் ரிசல்ட்டு, இதில் இதை கிளிக் பண்ண வச்சுங்களேன், இந்த போடுறாங்க இல்லைங்களா, இதுக்கு முன்னால் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஒரு லிஸ்ட்டு விட்டுருப்பாங்க. மொத்தமாக தேர்வு செய்யப்பட்டவங்க லிஸ்ட் இருக்கு இல்லையா, அதை இந்த மாதிரி டிகிரி ஸ்டாண்டர்டு காமன் லிஸ்ட்னு ஒன்று விட்டுருப்பாங்க பார்த்தீங்களா. இப்போ இந்த டிப்ளமோவுக்கு காமன் ரேங்க் லிஸ்ட்டு இந்த மாதிரி இதில் போனீங்க அப்படின்னா இந்த காமன் ரேங்க் லிஸ்ட்டில் ஒட்டுமொத்த எக்ஸாம் தான் எல்லாருடைய பேருமே இருக்கும் இதில். ஓகேங்களா? இந்த பாருங்கள், மொத்தம் இவ்வளோ பேர் இருக்காங்க, 4280 பேர். ரிசர்வ் லிஸ்ட்னா என்ன? இதில் போஸ்டிங் வாங்கினவங்க போக பாக்கி உள்ள ரிசர்வ் லிஸ்ட்டு. இப்போ ரிசர்வ் லிஸ்ட்டை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை. ஓகேங்களா? அதாவது போஸ்டிங் வாங்கினவங்க போக மீதமுள்ள எல்லாமே என்னது ரிசர்வ் லிஸ்ட்டு தான். இப்போ நான் சும்மா சொல்கிறேன் எக்ஸாம்பிளாக, இந்த டிப்ளமோவில் பார்த்தீங்க அப்படின்னா, டிப்ளமோவில் ஒரு 300 பேர் அவங்க சொல்கிற எக்ஸாம்பிளாக 300 பேரில் ஒரு 1000க்கு மேற்பட்ட போஸ்ட் இருந்துச்சு. அந்த மாதிரி போயிருந்தாங்க வச்சுங்களேன். இப்போ இந்த 1500 பேர் போயிட்டாங்க அப்படின்னா, அந்த 1500 பேருக்கு அப்புறம் உள்ள எல்லாமே என்னது, அவங்களாம் போஸ்டிங் எல்லாமே உள்ளவங்க தானே. ஸோ அவங்கள எடுத்து ஃபில்லப் பண்ண போகிறாங்க. அப்போ 1500க்கு மேலே எத்தனை பேர் தேவைப்படுறாங்களோ அத்தனை பேர்த்துக்கு இதான rank list, common rank list.
அப்போ மொத்தம் வேக்கண்ட் வந்து 1500 போஸ்ட் இருக்குது அப்படின்னா, இந்த காமன் ரேங்க் பிரகாரம் 1500 பேர் என்ன சார் அவங்க தேர்வு பண்ணியிருப்பாங்க. இந்த தேர்வு பண்ண 1500 பேரில் மீதமுள்ள இருக்காங்களே பாதி பேர் என்ன செய்வாங்க, வேறு போஸ்டிங் போயிருப்பாங்க. பிடபிள்யூடி, வாட்டர், இந்த மாதிரி வாட்டர் ரிசோர்ஸ், இந்த மாதிரி பல துறை மாறி இருந்தாங்க அப்படின்னா, அடுத்து இந்த ரேங்க் லிஸ்ட்டை கீழே அவங்க என்ன பண்ணலாம், அதை அவங்க இந்த 501லேருந்து அடுத்த லிஸ்ட்டை அவங்க வந்து என்ன பண்ணலாம், ஈஸியாக வெளியிட்டுடலாம். இப்போ நமக்கு தேவையானது என்ன அப்படின்னா, ரிசர்வ் லிஸ்ட் ப்ரிப்பேர் பண்ணுறதுங்கிறது இது காமன் போஸ்டிங் வாங்கினவங்க போக மீதி உள்ளவங்க தான், அது உள்ளவங்க தான் இந்த ரிசர்வ் லிஸ்ட்டு. அதான் நம்மகிட்ட ப்ராப்பராக நெட்லேயே இருக்குது காமன் ரேங்க் லிஸ்ட்டு, புரிஞ்சு போச்சு. ஓகேங்களா? அப்போ டிப்ளமோவாக இருக்கட்டும், பிஇயாக இருக்கட்டும், டிகிரி லெவலில் டிப்ளமோ லெவலில் எத்தனை பேர் போஸ்டிங் வாங்கினாங்களோ அதுக்கு அடுத்த உள்ளவங்க எல்லாமே வந்து போஸ்டிங் வாங்காதவங்க. அப்போ அவங்கள தான் என்னது அடுத்த போஸ்ட்டில் அவங்க ஃபில்லப் பண்ண போகிறாங்க. அப்போ டிப்ளமோவில் எக்ஸாமில் 1500 போஸ்ட்டை ஃபில்லப் பண்ணிட்டாங்க அப்படின்னா, அந்த 1500க்கு மேற்பட்ட உள்ளவங்களாம் என்னது போஸ்டிங் கிடைக்காதவங்க, அவங்களாம் வெயிட்டிங்கில் உள்ளவங்க. இப்போ இந்த 1500 பேரில் இத்தனை பேர் ஜாயின் பண்ணலையோ, இப்போ வந்து 1500 பேரில் ஒரு 300 ஜாயின் பண்ணலை அப்படின்னா அது 501லேருந்து அவங்க அடுத்து இது பண்ணுவாங்க. ஓகேங்களா? போஸ்டிங் கூப்பிடுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அப்படின்னா இதில் வந்து கம்யூனிட்டி மாறும் இல்லைங்களா, பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி அப்படின்ட்டு இருக்கு. அப்போ ஒவ்வொரு கம்யூனிவல் பிரகாரம் பிசியில் ஃபஸ்ட்டு மார்க் யார், எம்பிசியில் ஃபஸ்ட்டு மார்க் யார், எஸ்சியில் ஃபஸ்ட்டு மார்க்கு, எஸ்டியில் ஃபஸ்ட்டு மார்க்கு யார், ஃபஸ்ட் ரேங்க்கு, அதுலேருந்து எத்தனை பேர் போனாங்க, ஒவ்வொரு கம்யூனிவலில் எவ்வளோ எவ்வளோ போஸ்ட் இருந்துச்சு, எவ்வளோ பேர் தேர்வு செய்யப்பட்டாங்க அப்படிங்கிற அந்த கம்யூனிவல் பிரகாரம் அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க டச் பண்ணி அவங்கள்ட்ட எல்லாமே இருக்கும் ரெடியாக. இப்போ எத்தனை பேர் ஜாயின் பண்ணலைங்கிற லிஸ்ட்டு மட்டும் அவங்க ட்ரைனிங் ஜாயின் பண்ணாங்களே அப்பயே அந்த டேட்டா வந்து டிபார்ட்மெண்ட்டுக்கு போயிருக்கும். இந்த மாதிரி ஜேஇயில், டிஏவில், அப்புறம் வந்து ஏஇயில், ஏஇ வாட்டர் போர்டில், ஏஇ எலக்ட்ரிக்கலில் இத்தனை ஜாயின் பண்ணலை அப்படின்னு லிஸ்ட்டு வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு போயிருக்கும். அந்த லிஸ்ட்டு பிரகாரம் அவங்க என்ன பண்ணுற மாதிரி இருந்திருக்கும், அவங்க வந்து நமக்கு ஈஸியாக விட்டுருக்கலாம். ஆனால் ஈஸியாக விடக்கூடிய வெளியே வரக்கூடிய ஒரு முக்கியமான சூழ்நிலையில் இந்த மாதிரி ஒரு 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 ஈடு வந்ததுனால அவனை அப்படியே அதை ஹோல்டு பண்ணிட்டாங்க. இப்போ திரும்ப அவங்க அதை எப்போ அப்லோடு பண்ணுவாங்கன்னு அவங்களா பண்ணாதான் உண்டு, நம்ம தெரியாது. அப்போ அவங்களாம் எப்போ சார் பண்ணுவாங்க, அதோ நம்ம என்ன சார் பண்ணுறது, நம்ம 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 எவ்வளோ வெயிட் பண்ணுறது? எல்லாருக்கும் ஒரு பயம் இருக்குது. ஏன்னா வந்து அடுத்த மார்ச் ஏப்ரலில் ஓட்டு வந்துடும், ஓட்டு வாக்கு வந்துடும், அப்போ வந்து அது மாறிடுமா அப்படின்னு. அவ்வளோ தூரம் தள்ளி போகாது, யாரும் பயப்பட தேவையில்லை.
இல்லை சார், நாங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, பல்வேறு குரூப்புகளில் பல கேள்விகளை என்கிட்ட கேட்டிருக்காங்க. இப்போ இதுக்கு ஒரே வழி என்னென்னா, நீங்கள் மெயில் பண்ணலாம், அது அவங்க ரிப்ளை பண்ணலாம், பண்ணாமல் போகலாம். இல்லை ஃபோனில் கேட்கலாம், அவங்க ரிப்ளை பண்ணலாம், பண்ணாமல் கூட போகலாம். இல்லை நேர்லேயே கூட போய் இந்த மாதிரி கேட்கலாம், அதுக்கு அவங்க ரிப்ளை பண்ணலாம், பண்ணாமல் கூட போகலாம். சொல்லுவாங்க இல்லைங்களா, பொறுங்கப்பா, வெயிட் பண்ணுங்கள், நாங்கள் அப்லோடு பண்ணுவோம் சொல்லுவாங்க. மற்றபடி இது சம்மந்தமாக கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்டாக அப்லோட் பண்ணால் தான் உண்டு. டிபார்ட்மெண்ட் வந்து இப்போ நம்ம என்ன பண்ணுறது, நம்ம சைடில் உள்ள என்ன பண்ணுறது அப்படின்னா, நம்ம என்ன பண்ணலாம், நம்ம வந்து நீங்கள் வந்து ஒரு ஒரு டீமாக ஒரு அவங்களுக்கு வந்து ஒரு கோரிக்கை வைக்கலாம். இந்த மாதிரி நாங்கள்லாம் வெயிட் பண்ணுறோம், அடுத்த லிஸ்ட்டில் நாங்கள் இருக்கோம். ஸோ எங்களுக்கு நீங்கள் வந்து அந்த நீங்கள் ரிசர்வ் லிஸ்ட்டை விட்டீங்கன்னா அது எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி டிஎன்பிஎஸ்சி ஃபீல்டு சர்வேல 23ல் வெளியான எக்ஸாமில் போஸ்டிங் வாங்கிட்டு ஜாயின் பண்ணாதவங்களுக்கு, போஸ்டிங் வாங்கிட்டு ஜாயின் பண்ணாதவங்களுக்காக திரும்ப கவுன்சிலிங் வச்சு வெயிட்டிங் லிஸ்ட்டில் உள்ளவங்கள ஃபில்லப் பண்ணாங்க. அதே மாதிரி நீங்களும் வெயிட்டிங் லிஸ்ட்டில் உள்ளவங்கள ஃபில்லப் பண்ணுங்க அப்படின்னு ஒரு கோரிக்கையை நீங்கள் டைப் பண்ணி இங்கே கொடுக்கலாம். அதை விரைவாக வந்து ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு ஒரு ரெக்வஸ்ட் வைக்கலாம். இதுதான் இது வந்து நம்ம சைடில் பண்ணுறது. ஒரு இந்த மாதிரி ஒரு நீங்கள் வந்து ப்ராப்பராக போய் அவங்கள நேரில் பார்த்து அவங்ககிட்ட அவங்களுடைய கோரிக்கையை என்ன பண்ணலாம், நீங்கள் சப்மிட் பண்ணலாம். அது தப்பு கிடையாது. அந்த ஆஃபீஸில் போய் ஒரு கும்பலாக போகாமல் ஒரு செலக்டிவாக ஒரு 5-6 பேர் போய் ஒரு ப்ராப்பராக ஒரு மனு மாதிரி டைப் பண்ணி, எங்களுக்கு நாங்கள் வந்து அடுத்த ரேங்க் லிஸ்ட்டில் இருக்கோம், ஸோ நீங்கள் ஜாயின் பண்ணவங்களை போக யார் ஜாயின் பண்ணலையோ அவங்க பணியிடங்களில் எங்களுக்கு இந்த வெயிட்டிங் லிஸ்ட்டில் வச்சு ஃபில்லப் பண்ணுங்கள், அதை மேலும் காலதாமதம் ஆக்காதீங்க, நாங்கள் இதை நம்பி நாங்கள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம், ஸோ நாங்கள் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கோம் அப்படின்னு ஒரு ரெக்வஸ்ட் நீங்கள் வந்து அவங்கள்ட்ட பார்த்து பேசி நம்ம ஒரு மனு கொடுக்கலாம். அந்த மனுக்கு அவங்க ரிப்ளை பண்ணுவாங்க கண்டிப்பாக. ஓகேங்களா? இதுதான் பண்ண முடியும். நீங்கள் ஃபோனில், அதாவது ஃபோனில் கால் பண்ணலாம், இமெயில் பண்ணலாம். ஹையஸ்ட்டாக வந்து நம்ம ஒரு ஒரு எல்லோரும் போகாமல் ஒரு சின்ன ஒரு ஒரு டீம் மாதிரி போய் பார்த்து சம்மந்தப்பட்டவங்கள பார்த்து நம்ம பேசலாம். அது தப்பு இல்லை, அது நியாயமான கோரிக்கை தான். நீங்கள் பேசி அதுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்களோ நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரி பண்ணும்போது ஸோ இதை நம்பி பல பேர் இருக்காங்க, நம்ம லிஸ்ட்டு வந்து நம்ம வந்து வெளியே விடணும் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு ஒரு ஒன்று இதை வந்து என்ன பண்ணுவாங்க, ஒரு இது சம்மந்தமாக தான் ஒரு ஒரு அறிக்கை விடுவாங்க. ஓகேங்களா? ஆக மொத்தம் இதுதான் நான் பண்ண முடியுமே தவிர எப்போ போடுவாங்க எப்போ பண்ணுவாங்கன்னு அவங்கள தவிர வேறு யாருக்கும் தெரியாது.
டிபார்ட்மெண்ட்டில் வந்து இந்த இந்த பிரச்சனை இல்லை அப்படின்னா நவம்பர் ஃபஸ்ட்டு வீக்லேயே விடுறதா சொல்லியிருந்தாங்க. இப்போ நீங்கள் ஃபோன் பண்ணுறது ஒரு பாசிபிள் இருக்குது, இமெயில் பண்ணுறது ஒரு பாசிபிள் இருக்குது. ஒரு டீம் மாதிரி ஃபார்ம் பண்ணி அவங்க போய் சம்மந்தப்பட்ட யார் இன்சார்ஜோ டைரக்டர் இருக்காரோ அவரை பார்க்க வந்து டைம் கேட்டு அந்த டைமிங்கில் அவங்க கோரிக்கையெல்லாம் நீங்கள் ப்ராப்பராக டைப் பண்ணி அதில் நான் சொல்கிற அந்த வாசகங்கள் வந்து இந்த மாதிரி நான் தேர்வு செய்யப்பட்டிருக்கேன், நான் அடுத்த வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்கேன், எனக்கு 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 முன்னால் வரைக்கும் போயிட்டாங்க, நீங்கள் அடுத்து நீங்கள் வெயிட்டிங் லிஸ்ட்டில் வந்து இந்த ஜாயின் பண்ணாதவங்களை டிஎன்பிஎஸ்சி ஃபீல்டு சர்வேல செலக்ட் பண்ண மாதிரி நீங்கள் ரீகவுன்சிலிங்கில் அந்த வெயிட்டிங் லிஸ்ட்டில் ஃபஸ்ட்டு பண்ணுறதா சொன்னாங்க, வெயிட்டிங் லிஸ்ட்டு விடுவோம்னு சொன்னாங்க இல்லைங்களா? ஸோ அதில் எங்களை நீங்கள் வந்து தேர்வு செய்யப்படுங்க. அதுக்கு எக்ஸாம்பிள் தான் இந்த நம்முடைய 2023 FS exam counselling. 2023 FS டாஸ்மன் கவுன்சிலிங்கில் தேர்வு செஞ்சு போஸ்டிங் தேர்வு செஞ்சு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கி ஜாயின் பண்ணாத பல பேருக்கு திரும்ப எக்ஸாம் வைக்காமல் அந்த எக்ஸாம் நடந்த போஸ்டிங் வாங்கினவங்க போக மீதமுள்ள லிஸ்ட்டை தான் இப்போ போஸ்டிங் போட்டிருக்காங்க. 23 நடந்த எக்ஸாமுக்கு 25 இப்போ கவுன்சிலிங் ஃபோர்த்து கவுன்சிலிங்கும் ஃபிஃப்த்து கவுன்சிலிங் வச்சு தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. ஸோ அதனால அதே மாதிரி நீங்கள் இதையும் நீங்கள் வந்து விரைவாக வெளியிட்டீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் சார் அப்படின்னு நீங்கள் என்ன பண்ணலாம், அவர்கிட்ட ஒரு கோரிக்கை வச்சிங்கன்னா அவங்க வந்து சரி ஏதாவது ஒன்று இதை வந்து சம்மந்தமாக அவங்க வந்து நம்மளுடைய அமைச்சர் சார்ட்டையோ இல்லை யார்கிட்டயோ பேசி ஸ்டெப் எடுப்பாங்க. இது ஒன்று தான் பண்ண முடியும். மற்றபடி நம்ம வந்து வேறு யாருக்கு தெரியாது, அவங்க எப்போ அது இது பண்ணுறாங்கன்னு யாருக்கு தெரியாது. இந்த மாதிரி பண்ணலாமா அப்படின்னு என்கிட்ட கேட்டாங்க. நமக்குன்னா தெரியும். அவங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சொல்லுவாங்க. நீங்கள் வந்து உங்களுடைய நோக்கம் வந்து வேகமாக போஸ்டிங் போடணும், நம்ம ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைப்பீங்க, அது உண்மைதான். ஆனால் கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்டுடைய இது என்னென்னு நான் தெரியுமா? தெரியாது. அதனால் நீங்கள் வந்து யார் என்ன பண்ணாதீங்க, அவங்க வந்து ஒரு லிஸ்ட்டு ப்ரிப்பேர் ஆகி அதை அப்லோடு பண்ணாமல் ஹோல்டு பண்ணுறதுக்கு அவங்களுக்கும் தேவையில்லை. ஓகேங்களா? போஸ்டிங் ஃபில்லப் பண்ணுறது தான் அவங்களுக்கும் நல்லது, அதுதான் அவங்களும் பார்ப்பாங்க. ஒரு வேக்கன்சி வந்து போஸ்ட்டு ஃபில்லப் பண்ணாமல் இருந்துச்சு அப்படின்னா அந்த வேலையை யார் பார்ப்பா? இன்னொருத்தர் பார்ப்பார். ஸோ அவருக்கு அது எக்ஸ்ட்ரா ஒர்க் ஆகும். எக்ஸ்ட்ரா ஒர்க் ஆகும்போது அந்த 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 ஒர்க்குடைய குவாலிட்டி வந்து கம்மியாகும். அதனால ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டும் அங்கே உள்ள போஸ்ட்டை ஃபில்லப் பண்ணுறது தான் பார்ப்பாங்க. அதனால் நீங்கள் வந்து நீங்கள் வந்து உங்கள் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்க்குறீங்க, அவங்க வந்து அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்ப்பாங்க. அதனால வெயிட் பண்ணுறத தவிர வேறு ஒன்றுமே இல்லை. ஃபோன் பண்ணலாம், மெயில் பண்ணலாம், முடிஞ்சால் நம்ம நேரில் போய் பார்க்கலாம், அவ்வளோதான். மற்றபடி இது எல்லாம் பண்ணாலும் அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கிறத அவங்க மட்டும்தான் பார்க்க முடியும். மற்றவங்க யாரும் பார்க்க முடியாதுங்கிறதான் இது ஒரு உண்மை. அதனால் நீங்கள் யார்கிட்ட போய் என்ன கேட்டாலும் இதுதான் சொல்லுவாங்க. இது என்னுடைய கருத்து. இதை தான் என்கிட்ட நேற்று கேட்டார் என்கிட்ட, இந்த மாதிரி பண்ணலாம் போகலாமா? பண்ணலாம் சார், போய் பார்க்கலாம். கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்டோட யார் ஹெட்டோ அவங்ககிட்ட ப்ராப்பராக அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு போய் உங்களுடைய குறைகளை சொல்லலாம், அது தப்பு கிடையாது. ஆனால் அதுக்கு பிறகு அவங்க டிபார்ட்மெண்ட்டில் என்ன என்ன பண்ணுறாங்களோ அதை தான் அவங்க பேசுவாங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு பேசு பொருள் ஆகும் இல்லைங்களா, இந்த மாதிரி வெயிட் பண்ணுறாங்க கேட்குறாங்க அப்படின்னு. ஸோ இதுதான் நம்மளுடைய ஒரு எல்லாரும் கேட்குறாங்க இல்லையா சார், எப்போ வரும் எப்போ வரும்னு. ஸோ இதுதான் அதனுடைய நம்ம தெரிஞ்ச அளவுக்கு நம்மளுடைய நாலேஜுக்கு எட்டின அளவுக்கு இது யாருக்கும் பாதிப்பு இருக்காது, எந்த பிரச்சனையும் இருக்காது. நம்மளுடைய கோரிக்கையை நம்ம என்ன பண்ணுறோம், நியாயமாக முதல்ல நான் சொல்கிறோம், அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். மற்றபடி வெயிட் பண்ணி தான் ஆகணும். அவங்க எப்போ அப்லோட் பண்ணுறாங்களோ அதுவும் நம்ம வெயிட் பண்ணுறது தான் இதுக்கு வந்து ஒரு உண்மையான ரீசன். நம்மளுடைய இது என்ன அப்படின்னா, அவங்களே கீழே போட்டிருக்காங்க, the reserve list will be published செப்பரேட்லின்னு போட்டிருக்காங்க. அவங்க வெளியிட்டது தான் அது. இன்னும் வந்து அவங்க செப்பரேட்டாக வந்து அவங்க வெளியிடலை. ஓகேங்களா? ஸோ அதனால் நம்ம வந்து என்னென்னா நம்மளுடைய இது என்னென்னா என்ன அப்படின்னா, அதுக்காண்டி MEWS மாதிரி ஒர்க்கை ரொம்ப ஃபாஸ்ட்டாக பண்ணது யாருமே இல்லை. இன்னைக்கு எல்லாருமே என்கிட்ட ஃபோன் பண்ணி கோவப்படுறாங்க, என்ன சார் லேட் பண்ணுறாங்க, ஸ்லோ பண்ணுறாங்க அப்படிலாம் நீங்கள் கோவப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா இந்த டிபார்ட்மெண்ட் என்ன பண்ணாங்கன்னா, இந்த போஸ்டிங்கை ஃபில்லப் பண்ணணும்னு சொல்லி இந்த போஸ்டிங் மேலே உள்ள எல்லா கேஸையும் என்ன பண்ணாங்க, இவங்க ஆர்குமெண்ட் பண்ணி ஜெயிச்சாங்க. இந்த ரிசல்ட்டை போடக்கூடாதுன்னு சொல்லி அப்பீல்லாம் போயிருந்தாங்க. அதை என்ன பண்ணிட்டாங்க இவங்க, சுப்ரீம் கோர்ட்டில் போய் ஜெயிச்சு வந்தாங்க. சுப்ரீம் கோர்ட்டில் போய் இவங்க ஏன் ஜெயிச்சுட்டு வந்தாங்க? போஸ்டிங்கை வேகமாக போடணும். இருந்த எல்லா வழக்குகள்லையும் இதை வந்து என்ன பண்ணாங்க, எந்த வழக்குகள்னாலையும் இந்த போஸ்டிங் போடுறது ஸ்டாப் ஆகக்கூடாதுன்னு சொல்லி இந்த போஸ்டிங் மேலே உள்ள வழக்குகள் சம்மந்தமாக ஹையஸ்ட்டாக உச்சநீதிமன்றத்தில் போய் என்ன பண்ணாங்க, போட்ட ஸ்டேவை அவங்க வந்து இது ஸ்டேவை வந்து ஸ்டே இல்லாமல் ஆக்கிட்டு வந்துட்டாங்க. நம்ம வீடியோ போட்டிருக்கோம். ஸோ அந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக மூவ் பண்ண டிபார்ட்மெண்ட்டு எதுக்காக வந்து இப்போ லேட் பண்ணுறாங்கன்னா காரணம் இல்லாமல் இருக்குமா? ஸோ நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும். இந்த போஸ்ட்டை வந்து விரைந்து முடிக்க அவங்க எவ்வளோ ஸ்டெப் எடுத்தாங்க, எவ்வளோ இருக்குன்னு நம்ம வீடியோ ப்ராப்பராக அப்லோட் பண்ணியிருக்கோம். அதிலேயே பாருங்கள், கீழே போட்டிருப்பாங்க.
The selection of candidate is purely provisional subject to outcome of SLP Supreme Court. இந்த நம்பர் படி. ஓகேங்களா? இந்த நம்பர் படி என்ன பண்ணிட்டாங்க, சென்னை ஹைகோர்ட்டு மற்ற மதுரை பெஞ்ச் ஹைகோர்ட்டுலாம் நான் அது கொடுத்த அந்த ஸ்டேவை என்ன பண்ணாங்க, இவங்க சுப்ரீம் கோர்ட்டில் போய் வாதாடி இந்த போஸ்டிங் போடுறதுக்கு தடையாக இருந்த எல்லா வழக்கையும் கேன்சல் பண்ணி இந்த போஸ்டிங்கை ப்ராப்பராக அவங்க அப்பாயின்மெண்ட்டில் கொடுத்தாங்க எல்லாத்துக்குமே. ஸோ அந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக மூவ் பண்ண டிபார்ட்மெண்ட்டு இப்போ ஏன் ஸ்லோவாகிறாங்க அப்படின்னா, அப்போ என்ன காரணமாக இருக்கும்? அவங்க டிபார்ட்மெண்ட்டில் பல்வேறு பணிகள் இருக்கு இல்லைங்களா, அதை அவங்க பார்க்கணும். ஸோ அதனால வந்து நீங்கள் உங்கள் சைடு மட்டும் பார்க்க வேணாம். இந்த மாதிரிலாம் மூவ் பண்ண டிபார்ட்மெண்ட்டு இப்போ ஸ்லோவாகிறாங்களே அப்படின்னா அதுக்கு என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் என்ன பண்ண கொஞ்சம் யோசித்து பாருங்கள். அதனால் நீங்கள் வந்து டிபார்ட்மெண்ட் மேலேயோ யார் மேலேயோ நீங்கள் ஃபீல் பண்ண வேணாங்கிறேன். ஸோ கண்டிப்பாக கூடிய விரைவில் அவங்க போஸ்டிங்கை ஃபில்லப் பண்ணுறதுக்கு தான் முயற்சி பண்ணுறாங்க. அதுக்கு உண்டான வேலைகள் தான் அவங்க போய்கிட்டு சொல்கிறாங்க. எல்லாமே அவங்கள்ட்ட ரெடியாக இருந்துச்சு அப்படின்னா, ரெடியாக இருந்து அப்படின்னா உடனே அவங்க அப்லோட் பண்ண போகிறாங்க. அப்லோடு பண்ணுறதுக்குள்ளே இந்த மாதிரி சில காரணம் இருந்தனால அதுக்காக என்ன பண்ணலாம், அவங்க வெயிட் பண்ணலாம். அந்த அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணிட்டு கூட என்ன அவங்க அப்லோட் பண்ணலாம். ஸோ அது அந்த டிபார்ட்மெண்ட்டுடைய முடிவு. ஓகேங்களா? அப்போ நம்ம என்ன பண்ணணும் ஒரு கேண்டிடேட் அப்படின்னா, நம்ம நோக்கம் வந்து நியாயமான முறையில் மெயில் பண்ணுறது, கால் பண்ணுறது, தென் போய் சாரை பார்த்து நம்முடைய கோரிக்கையை ரெக்வஸ்ட் ஆக்கிறது, அவ்வளோதான். இது பண்ணலாமான்னு கேட்டாங்க, பண்ணலாம், தப்பு கிடையாது, நியாயமானது தான். ஆனால் என்ன இருந்தாலும் கன்சர்ன் டிபார்ட்மெண்ட் சொல்கிறது தான் ஃபைனல். நம்ம வெயிட் பண்ணுறது தான் ஒரே வழி. ஓகேங்களா? இதுதான் என்னுடைய ஒரு பணிவான ஒரு கருத்து. ஸோ நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு வேறு எதுவும் ஐடியா இருந்தாலும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், இது பண்ணுங்கள். ஆனால் வெயிட் பண்ணுங்கள், கண்டிப்பாக அவங்க அப்லோடு பண்ண சொல்லியிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன பண்ணுறாங்கன்னு. எந்த அப்டேட்னாலும் நான் ப்ராப்பராக அப்லோட் பண்ணுறேன். Thank you.